உங்கள் வீட்டில் இருக்கிறவர்களை நோய் இல்லாமல் வாழ வைக்கலாம். இதுக்கு மருந்து மாத்திரை தேவையில்லை.
Athirvu Alai TV நேயர்களுக்கு வணக்கம். வாலை-அம்மன்-பிரபஞ்சம் பவுண்டேஷன் நிறுவனர் V.ராமச்சந்திரன் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மக்கள் அவருடைய பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைக்கிறதாக கூறுகிறார்கள். மக்கள் எந்த மாதிரியான பிரச்சனையோட உங்களை அணுகுறாங்க? நீங்க எந்தெந்த மாதிரி பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஹரி ஓம் நமச்சிவாயம். வாழைத்தாய்க்கு நன்றி, வாழையம்மாவுக்கு நன்றி. வாழையம்மா உலகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி, நன்றி, நன்றி. நல்ல கேள்வி கேட்டீங்க ஐயா. அதாவது எங்ககிட்ட வரவங்களாம் பார்த்தீங்கன்னா பல விதமான பிரச்சனைகள் இதுதான் வராங்க. உலகத்துல பிரச்சனைக்கு பஞ்சமே கிடையாது. இப்போ ஒரு வாரம் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வியாபார விருத்தி இல்லை, எனக்கு அடுத்த வீட்டுக்காரன் செய்வனை செஞ்சுட்டான் அப்படின்னு வராங்க. ஒரு சிலர் பட்டா என் பொண்ணு வந்து 25 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை, அதுக்கு ஏதாவது பண்ணுங்க ஐயா அப்படின்னு வராங்க. ஒரு சிலர் பார்த்தா குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வராங்க. ஒரு சிலர் நோய்வாய்ப்பட்டு எனக்கு நோய் இருக்கு, நோயை எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் குணமாக்க முடியல அப்படின்னு வராங்க. இது அனைத்துக்குமே நம்ம கிட்ட பரிகாரம் உண்டு. பரிகாரம் என்றால் வெளியில சொல்வது போல அதை செய்யுங்க அதை செய்யுங்க அதெல்லாம் கிடையாது நம்ம கிட்ட. இது எல்லாமே என்னோட எங்க வாழை அம்மாவோட அனுகிரகத்தால பிரபஞ்சத்தோட ஆற்றலால முழுமையாக குணமாக்க முடியும். ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி தாயிடத்தில் கேட்க வேண்டும் அப்படி என்று ஒரு சில குறிப்புகளை நாங்கள் கொடுப்போம். அவர்களுக்காக யாகத்தில் நாங்கள் பூஜைகளும் செய்வோம். பிரபஞ்சத்தோட அம்மா மூலயமா கனெக்டிவிட்டி பண்ணி அவர்களுக்கு உடனே அந்த பாக்கியம் கிடைக்க வழிவகை செய்ய முடியும். ஒருவருக்கு பேய் பிடித்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். அது எல்லாம் மனக்கோளாறுகள். அந்த மனக்கோளாறுகளையும் நாம் நீக்க முடியும். அந்த மனக்கோளாறுகள் சொல்வது பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரம்மைன்னு சொல்லலாம். அது மூலியமா வர்றது. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆக்சிடென்ட் ஆகல பார்த்தீங்கன்னாக்கா பையன் இறந்துருவான், பொண்ணு போயிச்சுக்கும். அந்த பொண்ணு நினைவு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பையன் அந்த பொண்ணோட மனநிலையை பாதிச்சு பையனா பேசும். இது எல்லாமே மனதால வர்றது, மனம் என்ற ஒரு செயல்பாடால. அந்த மனம் என்பது வந்து நம்ம விரிவா சொல்லலாம். அது வந்து அடுத்த வீடியோவில் நான் அதை பத்தி விரிவா சொல்றேன். மனம் என்றால் என்ன அப்படி என்பதை அடுத்த வீடியோவில் ரொம்ப விரிவா சொல்றேன். இப்ப நம்ம கிட்ட வரவங்களுக்கு இப்ப பரிகாரம் பத்தி ஐயா கேட்டாரு. அந்த பரிகாரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பணமோ காசோ அவர்களுக்கு இல்லாம மக்கள் பயன்பெற வேண்டும். எங்க வாழை அம்மா அவர்களை குணமாக்குகிறாள் என்று தெரிந்தவர்கள் வருகின்றார்கள். நாங்கள் குணமாக்கி அனைவரும் நல்வழிப்படுத்துகின்றோம்.
எங்களை நம்பி வந்தால் கண்டிப்பா பலன் உண்டு. அவர்களை குணமாக்கவும் செய்யும். நோய் இருந்தாலும் நோயையும் குணமாக்க முடியும். மருந்து தேவையில்லை, மாத்திரையும் வேண்டாம். இது எல்லாமே பிரபஞ்ச ஆற்றல். ஒரு ஒரு மனிதனுக்குள்ளேயும் பிரபஞ்ச காந்த சக்தி இருக்கின்றது. அந்த காந்த சக்தியை உணர்ந்தாலே அவர்களே அவர்கள் உடலை குணமாக்கிக்க முடியும். அந்த வழியையும் நாங்கள் சொல்லித் தருகின்றோம். வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி வயலில் போய் அண்டை வெட்டுவார். அப்போ பார்த்தீங்கன்னா காலில் வந்து கட்டை விரல்ல பார்த்தீங்கன்னா அந்த மம்பட்டியால் வெட்டிக்குவார். அவர் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்டார். வெளியில வந்து என்ன பண்ணுவார், வரப்புக்கு மேல இருக்க மண்ணை அள்ளி அந்த ரத்தம் வர இடத்துல அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கிட்டு அவர் பாட்டுக்கு வந்துடுவார். அது பார்த்தா குணமாகிடும். இது எப்படி நடக்கிறதா, இதான் பிரபஞ்ச ஆற்றல். அவருக்கு தெரியாது, ஆனா நடக்கின்றது. இது ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்லுகின்றேன். இதை முழுமையாக அடைய வேண்டும் என்றால் பெரிய பெரிய சித்தர்கள் சித்து வேலை செய்தது போல உங்களுக்குள்ளேயே எல்லா சித்து ரகசியங்களும் இருக்கிறது. அதை வெளிக்கொண்டு நீங்களே உணர்ந்தால் நீங்களே குணமாக்கி கொள்ளலாம். அது தெரியறதுக்கான வழிகளையும் சொல்லுகின்றோம், குணமாக்கியும் கொடுக்கின்றோம். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றாங்க. அந்த குழந்தை பாக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா அணுக்கள் தான் காரணம் விஞ்ஞான ரீதியாக சொல்றாங்க. அது உண்மை. அது உள்ள ஆணுக்குள்ளேயும் பெண்ணுக்குள்ளேயும் நாணமில்லா சுரப்பிகள் என்று இருக்கிறது. அந்த நாணமில்லா சுரப்பிகளோட வேலை கம்மியாகி போச்சுன்னா இந்த குறைகள் வரும். அப்படியே குழந்தை நின்று வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு கால் ஊனமாக வந்துடும். இது எல்லாமே அந்த குறைபாடுகள் தான். அதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் முதல்ல. தெரிஞ்சுக்காதனால தான் இந்த கஷ்டமான சூழ்நிலாம் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல தர்மம் தலையை காக்கும் என்று அந்த காலத்திலிருந்தே பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த தர்மம்னா என்ன? கண் தானம் செய்யறோம், உடல் தானம் செய்யறோம், செத்து போன கொடுக்கறதுலாம் தர்மம் கிடையாது. செத்து போன ஒரு உடம்பு கொடுக்கறது தர்மம் கிடையாது. நீங்க உயிரோடு இருக்க சொல்லவே 100 ரூபாய் சம்பாதிக்கிறீர்கள் என்றால் அதில் 90 ரூபாய் வீட்டில் கொடுத்து 10 ரூபாய் யாருக்கோ ஒருத்தர் ஊனமுற்றவருக்கோ உங்களால் முடிந்தவரோ கண்ணு தெரியாதோ வயதானவருக்கோ ஒரு தர்மம் செய்ய சொல்ல உங்களுடைய பிறவி கர்ம பலன் கழிக்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு மனிதனாக பிறக்க வேண்டும் என்றால் இது லாஸ்ட் பிறவி. இந்த மனிதன் என்பவன் மட்டும்தான் கடவுளை பற்றி பேச முடியும். அந்த கடவுள்னு பேசணும்னா மனிதன் வேணும், மிருகங்கள் பேசாது. இந்த உலகத்துல பாருங்க 84,000 ஜீவராசிகள் இருக்கு. அந்த 84 ஜீவராசிகளாக பிறந்து வளர்ந்துதான் லாஸ்டா மனித பிறவியா நம்ம வந்திருக்கோம். இந்த மனித பிறவியில எல்லாம் சொத்து சுகம் வீடு, எனக்கு அந்த வீடு வேணும், 10 வீடு வேணும்னு 20 வீடு வேணும்ன்றான். ஆனா 20 வீடு வாங்கி வச்சுட்டு இவருக்கு ஒரு வீட்டுல தான் இருக்காரு. 10 வீடும் மீதி 9 வீடும் வாடகை விட்டுருக்காரு. வாடகை விட்டு அந்த பணத்தை தான் அந்த வீடை கட்டி அவர் அனுபவிக்கிறாருன்னா இல்லை. அதனால இப்படி அதாவது சம்மந்தம் இல்லாத பணம் பணம்னு சொல்லிட்டு போறாங்க. லாஸ்ட்ல நோய் வாய்ப்பிட்டு உயிர் பிரிவு காலத்துல ஐயோ நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போறேனே அப்படின்னு அப்பதான் உணர்றாங்க. இந்த பணம் புகழ் வர சொல்ல இவர்கள் கண்கள் மறைக்கப்படுகிறது. அந்த பணம் புகழ் தான் இவங்களை கெடுக்குது. அதனால அது எல்லாத்தையும் மறந்துடுங்க. உங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கு, நான் என்ற ஒரு கேள்வி இருக்கு. நான் தான் யாரு? கண்ணா, மூக்கா, வாயா, காதா, உடம்பா, கையா, காலா? தெரியாது. இன்னொரு நண்பர் ஒருவர் இருக்கிறார். அவர் இடத்தில் அவர் செல்போனை கொடுங்கள் என்று கேட்டால் அவர் கையை எடுத்து கொடுக்கும். இந்த போனை யார் எடுத்து கொடுக்குற அவர்கிட்ட கேட்டால் நான் தான் அப்படின்னு சொல்லுவார். நான் தான் தான் யார்? அந்த கையா? அப்போ உங்க உடம்புல இருக்கிற காத்தை நான் எடுத்து விடுகிறேன். அப்போ எடுத்து கொடுக்கணும்னா யார் எடுத்து கொடுப்பார்? அந்த கையை எடுத்து கொடுக்குமானா கொடுக்காது. இதெல்லாம் உணர வேண்டும். அப்ப அந்த கை என்பது எது? உள்ள இருக்க ஆன்மா. அந்த ஆன்மாவோட குழந்தை தான் மனம். இது ரெண்டு செயல்பாடுகள் இல்லை என்றால் அவர் பிணம். இதை முதல்ல உணர வேண்டும். இதெல்லாம் செயல்படணும் அப்படின்னா உங்க கர்ம பலன்களை கழிக்க வேண்டும். முற்பிறவியில் செய்த கர்மாவை பிறவியில் கழித்தால்தான் நீங்க அடுத்த நல்ல ஒரு பிறவிக்கு போகணும். இல்லை பிறவியே இல்லாத நிலையை அடையணும்னா ஞான உபதேசம் பெற்று அதுக்கான வழியில பயணிக்கணும். அப்பதான் நீங்க வந்து அந்த அடுத்த பிறவி இல்லாமல் வாழ முடியும். இல்லை அடுத்த பிறவி வாழணும் அப்படின்னா அது வந்து அடுத்து மாடா போகலாம், நாயா போகலாம், பறவையா போகலாம். அதெல்லாம் சொல்லிருக்கு. அதுதான் திருமூலர் சொல்லுவார், புல்லாகி பூண்டாகி மரமாகி செடியாகி பல்லுயிராகி வந்து மனிதனா பிறந்திருக்கும் அப்படின்னுவாங்க. இது எல்லாமே நம்ம பார்க்கிறோம், செய்யறோம். ஆனா உணர்றது கிடையாது. அவனுக்கு நோய் வர சொல்றதா அதை பத்தி உணரலாம். அதனால இது எல்லாத்தையும் தெரிஞ்சு அடுத்தது நம்ம பிறவில்லா நிலையாடையணும்னா இந்த நம்ம வாழை அம்மா பிரபஞ்ச பவுண்டேஷன் மூலியமா நம்ம இலவசமான ஒரு தியான பயிற்சி கொடுக்குறோம். அவங்களுக்கு தேவையான உபதேசம் கொடுக்குறோம். அந்த வழியை காட்டுறோம் உங்களுக்கு. இன்னைக்கு எப்படி போய் பிரவாக நிலையை அடையணுன்ற வழியை நாங்கள் காட்ட தயாராக இருக்கோம். இதன் மூலமா நீங்கள் பயன்பட வேணும். இதுக்காக நான் யாருக்கிட்டையும் அந்த காசை வாங்குறது கிடையாது. ஒரு நோய் இருக்குன்னு என்கிட்ட ஒரு போன்லயே ஒருத்தர் சொல்றாங்கன்னா அந்த நோயை குணமாக்க முடியும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா போன்லயே நான் குணமாக்கிறதா ஒருத்தர் டெல்லியிலேருந்து சொல்றாரு, ஐயா என்னால் வந்து சேர்ல உட்காரவே முடியல, நடக்க முடியல ஐயா, நான் ஆர்த்தகர்லாம் போயிட்டேன், ஸ்கேன் எடுத்துட்டேன், நடக்கலன்றாங்க. அவரை நான் என்ன சொன்னேன், ஐயா நீங்கள் வந்து என்கிட்ட 10 நிமிடம் பேசுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ காலில் வாங்க, என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, நான் 10 நிமிடம் உங்களை பார்த்து கொண்டிருப்பேன், அதுக்கப்புறம் நான் போனை கட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு 2 ஹவர் கழிச்சு எனக்கு சொல்லுங்க, பர்சன்டேஜில் சொல்லுங்க, சுமாராக இருக்கு, பரவாயில்ல, இந்த வார்த்தை எனக்கு யூஸ் பண்ணாதீங்க, 100% எவ்வளோ பர்சன்ட் சொல்லுங்க அப்படின்றேன். அதே மாதிரி அவருக்கு நான் ஒரு ஆற்றலை கொடுக்குறேன். அவர் எனக்கு ஒரு 2 டேஸ் கழிச்சு தான் ஃபோன் பண்றாரு, ஐயா நான் 100% நல்லா ஆயிட்டேன், ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இது ஏன் சொல்றேன்னா, ஒரு வீடியோ கால்லயே நம்ம பண்ணி அவரை குணமாக்க முடியும் என்றால் நேரில் வந்தாலோ அந்த பயிற்சி நீங்களே செய்தாலோ அப்போ 100% நீங்களே ஜெயித்துக் கொள்ளலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற நோய் இல்லாமல் வாழ வைக்கலாம். இதுக்கு மருந்து மாத்திரை தேவையில்லை. நமக்குள்ளேயே எல்லா சக்தியும் இருக்கு. பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க தயாரா இருக்கு. அதை எப்படி நம்ம எடுத்துக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பயன்பெறலாம். இதுதான் நம்ம வாழை அம்மாவோட பிரபஞ்ச ஃபவுண்டேஷனோட வேலையாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்கள் சேவை தான் எங்களோட கடமையாக இருக்குது. அதனால் அனைவரும் பயன்பெற வேண்டும். எங்களோட ஃபோன் நம்பருக்கு எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட குறைகளை கேட்கலாம். எங்களோட ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். 9789997066 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவாகவும் ஃபோன் பண்ணி கேட்கலாம், இல்லை ஒரு பதிவாகவும் போடலாம், இல்லை நீங்கள் ஒரு எழுதி ஃபோட்டோவும் பிடித்து அனுப்பலாம். அதுக்கான தீர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எங்களோட பூஜையில் உங்களோட அனைத்து இதுவும் நிவர்த்தி செய்யப்படும். நாங்கள் சொல்லுவது போல் நீங்கள் கேட்டால் அனைத்தும் நிவர்த்தி பண்ணி உங்களை சுகமாக வாழ வைக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.